வணக்கம் நண்பர்களே. டிசம்பர் முதல் வாரத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி இந்த வருஷம் எந்தெந்த பாடங்கள் குறைப்பு? அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எக்கச்சக்கமான பாடங்கள் இருக்குது. இப்போ ஜுவாலஜி, பயோ ஜுவாலஜி எடுத்துட்டிங்கன்னா பன்னெண்டு லெசன்ஸ் இருக்குது. அந்த பன்னெண்டு லெசனும் அவங்க படிக்க தேவையில்லை. அதில் ஒரு சில பாடங்களை குறைக்க போகிறாங்க, இல்லைன்னா அந்த பாடங்களில் ஒரு சில பகுதிகளை குறைக்க போகிறாங்க. இதே மாதிரி அத்தனை சப்ஜெக்ட்டுகளுக்கும் குறைப்பு ஏற்கனவே ஒரு குழு அமைச்சு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் குறைச்சிட்டாங்க. பாட குறைப்பு நடந்து விட்டது. அதை வந்து வர்ற திங்கள் வர்ற திங்கள் வந்து நம்ம முதலமைச்சர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அவர் உடனே அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வீக்கேவும் இது வந்து அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் இவங்க நம்ம சிஓ மூலமாக அனுப்பப்படும். அதை மட்டும் பசங்களை படிக்க சொல்லி அதிலிருந்து தேர்வு நடத்துகிற மாதிரி ஐடியாவில் பள்ளிக்கல்வித்துறை இருக்குது. இதை வந்து நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் ஈரோடில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில், ஒரு பொது நிகழ்ச்சியில் அறிவிச்சிருக்காரு. இன்றைய நியூஸ். இது போன்ற வீடியோக்களை அப்புறம் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது அனுப்பணும்னா உடனே அனுப்பி ஷேர் பண்ணுங்கள். Thank you.